எங்களுக்கு உயிர் தந்து பாலூட்டி சோறூட்டியவள் தாய். அந்த உயிர், அந்த தாயின் உயிர் பிரியும் போது எப்படி இருக்கும்? இதோ அந்த ஏக்கங்களின் சோகத்தின் ஒரு சில வரிகள். கவிதை பாலூட்டிய தாயே நீ பாடையில் போகலாமோ? கவிதை பாலூட்டிய தாயே நீ பாடையில் போகலாமோ? தாலாட்டு பாடி என்னை உறங்க வைத்த தாயே ஏனின்று தூங்கிவிட்டாய்? என் மீது என்ன கோபமா? தூங்கிய உன் உறக்கம் நிரந்தரமாய் ஆனதோ? நிஜமான உன் தூக்கம் பொய்யாகி போகாதோ? என்னை விட்டு போனது நியாயமாய் ஆனதோ? எனக்கென்று யார் உண்டு? நீ மட்டும் எனக்கிருந்தாய். வீட்டை விட்டு தாய்ப்பறவை காணாமல் போனதோ? பசித்தால் எனக்கு பால் தந்து சோறு யார் தருவார்? என் தாயே என்னை விட்டு போகலாமோ? உன் கண்ணை திறந்து ஒரு முறை நீ பாரம்மா. உயிர் தந்த தாயே உன் உயிரின்று போனதோ? உயிரோடு நான் இருந்தும் உயிரெனக்கு இல்லையே. பாலூட்டிய தாயே நீ பாடையில் போகலாமோ? அன்னம் போட்டு அணைத்த கை இன்று அடங்கி போகலாமோ? நான் தெய்வத்தை காணவில்லை, தெய்வமாக நீ இருந்தாய். பாலூட்டிய தாயே நீ பாடையில் போகலாமோ? மெய்யுந்தன் மேனி இன்று பொய்யாகி போனதோ? தீயுன்னை வென்று இன்று தீச்சுடராயாக்கியதோ? தாலாட்டு பாடி என்னை உறங்க வைத்த தாயே ஏனின்று தூங்கிவிட்டாய்? என் மீது என்ன கோபம்? தூங்கிய உன் உறக்கம் நிரந்தரமாயானதோ? நிஜமான உன் தூக்கம் பொய்யாகி போகாதோ? என்னை விட்டு போனது நியாயமாயானதோ? எனக்கென்று யாருண்டு? நீ மட்டும் எனக்கிருந்தாய். வீட்டை விட்டு தாய்ப்பறவை காணாமல் போனதோ? பசித்தால் எனக்கு பால் தந்து சோறு தருவார் யாருண்டு? பசித்தால் எனக்கு பாலூட்டி சோறு தந்தாய். என் தாயே என்னை விட்டு போகலாமோ? உன் கண்ணை திறந்து ஒரு முறை நீ பாரம்மா. உன் கண்ணை திறந்து நீ ஒரு முறை பாரம்மா. உயிர் தந்த தாயே உன் உயிரின்று போனதோ? உயிர் தந்த தாயே இன்று உயிர் போனதோ? உயிரோடு நான் இருந்தும் உயிரெனக்கு இல்லையே. பாலூட்டிய தாயே நீ பாடையில் போகலாமோ? அன்னம் போட்டு அணைத்த கைகள் அடங்கி போகலாமோ? நான் தெய்வத்தை காணவில்லை, தெய்வமாக நீ இருந்தாய். நான் தெய்வத்தை காணவில்லை, தெய்வமாக நீ இருந்தாய். பாலூட்டிய தாயே நீ பாடையில் போகலாமோ?
பாலூட்டிய தாயே நீ பாடையில் போகலாமோ? மெய்யுந்தன் மேனி இன்று பொய்யாகிப் போனதோ? தீ உன்னை வென்று இன்று தீச்சுடராய் ஆக்கியதோ? மெய்யுந்தன் மேனி இன்று பொய்யாகிப் போனதோ? தீயுன்னை வென்று இன்று தீச்சுடராய் ஆக்கியதோ? நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நேரடியாக கவிதைகள் மட்டும் நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் பலவிதமான கவிதைகளுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.